இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
மீகா 2ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் இன்றைக்கு நீக்கி போட போகிறார். வாழ்க்கையில தடையை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ தடைகள், என்னால நிமிர முடியாத தடைகள், என்னுடைய வாழ்க்கையில என்னை உடைத்து கொண்டிருக்கிற தடைகள் ஏராளம் ஏராளம் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. நான் எதை செய்தாலும் எனக்கு வாய்ப்பதே இல்லை. அதிலும் ஒரு தடையை நான் சந்தித்து விடுகிறேன். தடையை சந்தித்து சந்தித்து நான் மிகவும் சோர்ந்து கலங்கி போயிருக்கிறேன் அப்படி என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து தான் சொல்லுது. தடைகளை ஆண்டவர் நீக்க போகிறார். உங்க வாழ்க்கையிலே எந்தெந்த தடைகளை நீங்கள் சந்தித்து கொண்டு வருகிறீர்களோ அதையெல்லாம் கர்த்தர் உடைத்து போட போகிறார். அவர் ஒருவரே தடைகளை நீக்குகிற அதிகாரமுடையவர்.